Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல இந்துக்களுடைய ப்ராப்பர்ட்டி, நீங்க கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பீங்க ஒரு நிலம், அது உட்பட நீங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய நகைகள், பெண்களுடைய தாலியை கூட congress கட்சி சர்வே எடுத்து அதை எல்லாம் முஸ்லிம்களிடம் கொடுத்து விடும், அதிக பிள்ளை பெறுவோரிடம் கொடுத்து விடும், ஊடுருவற்காரரிடம் கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதற்கு பலத்த கண்டனங்கள் வந்துருச்சு. அவர் பேசினதுக்கான கோட் பண்ணி அவர் என்ன சொன்ன காரணம் சொன்னார் என்னன்னா, மன்மோகன் சிங் இந்த மாதிரி பேசினாரு, முஸ்லிம்களுக்கு தான் முதல் முன்னுரிமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதற்கு கண்டனம் வந்த பிறகு அதை விடுவார் என்று பார்த்தால் அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துல அலிகர்ல ஒரு பிரச்சாரம் நடக்குது. அதுல வந்து மன்மோகன் சிங்கை மட்டும் சுட்டி காட்டாமல் மறுபடியும் congress கட்சி உங்களுடைய தங்கங்களையாம எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடும் சொல்லி பிரச்சாரம் பண்றாரு. தேர்தல் ஆணையம் நாங்க இதுல கருத்து சொல்ல முடியாது என்று விலகி இருக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவதுங்க, பிரச்சாரத்துல வந்து கொஞ்சம் காரசாரமா பேசுவாங்க. ஒரு கட்சி வந்து கொஞ்சம் பிலோ the belt என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். கொஞ்சம் தரம் தாழ்ந்த ஒரு கருத்துக்கள்லாம் வரும், அரசியல் ரீதியா வரும். ஆனா மக்களை வந்து ஒரு விஷயம் நடக்காத ஒரு விஷயத்த, நடைமுறையில சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த, சட்டப்படி நடக்க முடியாத ஒரு விஷயத்த ஒரு கொளுத்தி போட்டு ஒரு பிரச்சாரம் பண்ண முடியும்னா அது இவர்களால ஒண்டிதான் முடியும். நீங்க சொல்லுங்க, ஒருத்தரோட சொத்தை வந்து எப்படி ஒரு அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க முடியும்? சாத்தியம் இருக்கா அதற்கு? அதற்கு எதனா சட்டம் இருக்கா? இல்ல அதற்கு எதனா ஒரு திட்டம், சட்டத்தின் மூலமா ஒரு திட்டம் ஏற்றப்பட்டிருக்கிறதா? இந்த நாட்டுல ஜனநாயகம் இல்லையா? கோர்ட்டுக்கு போக மாட்டாங்களா? எப்படி இது இது வழிப்பறி கொள்ளை அல்லவா? ஒருத்தரோட சொத்தை அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க பீரியட்ல அந்த டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் இல்ல மற்ற விஷயங்கள் பண்ணாங்கன்னா அது ஒரு அரசியல் சாசனமாக கொண்டு வரப்பட்டு பண்ணப்பட்டது. இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது நீங்க, நீங்க தான் சொல்றீங்க நாளைக்கு நீங்க தான் ஆட்சியில வர போறீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப ஆட்சியில வர போறீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு திட்டம் இல்லைன்னா அதை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? அப்ப உங்களுக்கு அங்க பயம் இருக்கு, எங்க congress கட்சி வந்து விடுமோ என்று. அதனால நீங்க என்ன பண்றீங்க, congress கட்சி வந்துட்டா உங்களோட சொத்தெல்லாம் பறிச்சுக்குவாங்க. congress கட்சிக்கு அவங்க சொத்து அவங்க ஆளையே பாதுகாக்க திராணி இல்லாம ஒவ்வொன்னுத்தையே விட்டுட்டு இருக்கு. எங்க இருந்து congress கட்சி எல்லார்கிட்ட இருந்தும் வாங்கி மத்தவங்களுக்கு கொடுக்கறது? இன்னொன்னு, மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ. இப்போ ஒரு காலத்துல வந்து இந்த ரெண்டல் சிஸ்டம் மாதிரி ஒண்ணு இருந்ததுங்க, சென்னையில கூட இருந்தது. அதாவது யாருக்கெல்லாம் அதிகமான வீடுகள் இருக்கோ அவங்க வந்து அந்த அரசாங்கத்துக்கிட்ட அந்த வீடை சமர்ப்பணம் பண்ணோம். அந்த வீடு வந்துட்டு அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு குறைந்த வாடகையில கொடுத்துட்டு அரசாங்கமே வாடகை வாங்கி அந்த உரிமையாளர்கிட்ட கொடுக்கும். இது வந்து எதுக்குன்னா அதிகமான வாடகை வந்து கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு போயிடக்கூடாது, கவர்மெண்ட் வேலைக்கு நம்ம வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அது நடைமுறையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடைமுறையில இல்லை. அதே மாதிரி இப்போ ஒரு அதிகமான ஒரு சில நஞ்சை புஞ்சை அந்த மாதிரி இருந்தப்போ இந்த மிராசுதாரர்கள் பண்ணையார்கள் கிட்ட இருந்து ஒரு சில இடங்கள் கையகப்படுத்தப்பட்டு ஒரு சில மாற்று வேலைகளுக்கோ இல்ல ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பண்ண ஒரு சில பல வருஷங்களுக்கு முன்னாடி செய்த இந்த மாதிரி ச- சட்டத்திலேயோ இல்ல இந்த மாதிரி நடைமுறையிலுமே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கோ கொடுக்க முடியாது. சட்டத்துல அதற்கு இடம் இல்லை. என்ன காரணத்துக்கோசரம் கொடுக்குறீங்க, என்ன திட்டமானதுன்றதான் பார்க்கணும். அதுவும் இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு, அதுவும் தங்கம் என்பது ஒரு தனிப்பட்டதோட பொருள். இப்போ ஒரு ஒரு சாதாரணமான ஒரு கேள்வி, ஒருவேளை இப்படி ஒரு திட்டம் அரசாங்கத்துக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுனாலுமே யாருன்னா தங்கம் வீட்டுல வச்சுக்கிருவாங்களா? என்ன பண்ணுவாங்க? உடனே அதை விற்கிறதோ இல்ல அதை பைசல் பண்றதோ இல்ல அதை மறைக்கிறதோ அந்த மாதிரி வேலை தான் பண்ணுவாங்க. ஒரு காமன் சென்ஸ் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்போ இது வந்து சாத்தியமே இல்லை. இன்னொன்னு நான் சொல்றேன், ஒரு போட்டிருக்கிற தாலி கயிறை கூட விட மாட்டாங்க அப்படின்னா நம்மளாம் என்ன மனிதர்களா இல்ல வந்து அரக்கர்களா? நம்ம யாருன்னா அதை பாத்துக்கிருவோமா? அவங்க என்ன மதம்னா இருக்கட்டும், இல்ல என்ன இனம்னா இருக்கட்டும், ஒரு பெண்மணி என்பவர் நமக்கு வந்து ஒரு சகோதரியோ இல்ல ஒரு தாய்மாரோ இல்ல ஒரு தங்கைமாரோ தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்க கழுத்துல இருக்கிற தாலி வந்து எடுத்து ஒரு அரசாங்கம் வந்து அதை வித்து குடுக்குதுன்னா அந்த ஊர்ல இருக்கிற அண்ணன் தம்பி எல்லாம் பாத்துக்கிட்டு என்ன ஆஹ் சும்மாவா இருப்பாங்க? அந்த ஆண் மகன்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்போ ஒரு விஷயத்த சொல்றோம்னா மக்களாகியவர்கள் வந்து சிந்திப்பாங்க. ஆனா இவருக்கு வந்து பிரதமர் அவர் ஒரு அவர் ஒண்டிதான் பேசுறாரு, எதிரில டயலாக் இல்ல, எதிரில வந்து கேள்வி பதில் என்பது இல்ல. அதனால அவருக்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறாரு. அப்போ கொஞ்சம் லாஜிக்கலா பேசணும். ஏன்னா பிரதமர் என்பவர் உங்களுக்கும் எனக்கு தான் அவர் தான் பிரதமர், எனக்கும் அவர் தான் பிரதமர், நம்ம மக்களுக்கும் அவர் தான் பிரதமர். அப்ப என் பிரதமர் வந்து குற்றச்சாட்டு வைக்கட்டும், குறை சொல்லட்டும், பிரச்சாரம் பண்ணட்டும், ஒரு நாகரிகமான நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கட்டும். இப்ப அவர் வந்து இதே சொல்றாரு, அம்பானி அதானி போன்ற பெரிய பணக்காரர்கள்ட்ட இருக்கிற செல்வங்களை வந்து ஒரு பர்சன்டேஜ் மேல லாபம் வரும்போது நாங்க அதை ஒரு சட்டத்தை போட்டு வரி அதிகமா வாங்கி அந்த வரி பகிர்வு மூலமா வர காசை வந்து நாங்க ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னா அது ஒரு சாத்தியம் இருக்கு, நடைமுறையில அது நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்கு. ஒரு சீலிங் வச்சு பண்ணலாம். கழுத்துல போட்டுக்கிற தாலி, செயின், வளையல் இதெல்லாம் எடுத்து நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா இது பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? இது நடைமுறைக்கு சாத்தியமா? இப்ப சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த congress கட்சி ஏதோ வந்து ஒரு ஒரு மௌனமான ஒரு மெல்லிய அரசியல் பண்ற காரணத்தினால இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு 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 பிரதமர் கிட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சாரமாவோ இல்ல ஒரு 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 என்ன சொல்றது, இது வந்து நம்ம எதிர்பார்க்கல. நான் இந்த மாதிரி அவர் பேசுவார் என்று நான் எதிர்பார்க்கல.
ஒரு சாமானிய மக்களை பயமுறுத்தி அதன் மூலமாக வாக்கறுவடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரா? அப்படி பார்க்கலாமா? வெறுப்பு பேச்சை தாண்டி.
இல்ல, அவருக்கு வந்து வெறுப்பு பேச்சு என்பது வந்து அவருக்கு பிடித்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது அதிகமா யாரு குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் பத்தி பேசும்போது அடிப்படையில ஒண்ணு பண்ணணும். ஒரு சில நேரத்துல இந்த நாட்டுல அந்த பிரச்சனை இருக்குங்க. மதவாதிகள் என்ன பண்றாங்கன்னா, அது எந்த மதமா இருக்கட்டும், போயிட்டு நீங்க அதிகமா குழந்தைகளை பெத்துக்கங்க, நம்ம இனம் வந்து அதிகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் மதவாதிகள் பேசுறது உண்டு. அந்த மதவாதிகளுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் புரியல, இது வந்து இயற்கை சூழலால் ஒரு ஒரு குழந்தை என்பது நடக்க வேணும். நம்மளால ஒரு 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 ரெண்டு குழந்தை இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தையை நம்ம பாதுகாக்க முடியுமா? அதற்கு சக்தி இருக்கா? அதற்கு நல்ல படிப்பு கொடுக்க முடியுமா? நல்ல உணவு கொடுக்க முடியுமா? நல்ல குழந்தைகளாக வளர்க்க முடியுமா? எந்த இனமா இருக்கணும் இயற்கை ரீதியா தான் நீங்க சிந்திக்கணும். அப்ப இயற்கை ரீதியா சிந்திக்காத ஏதோ ஒரு ஒரு கணித மமதையில சொல்லுகின்ற ஒரு மடத்தனமான ஒரு பிரச்சாரமாக தான் நான் இங்கே பார்க்கிறேன் அதை.
ஒருத்தர் வந்து பத்து இருக்கிறதுனால அது பலசாலினோ, நூறு இருக்கிறதுனால அது அதை விட பலசாலின்றது பொருள் இல்லை. பத்து இருந்தாலும் அது நடைமுறையில நல்ல இயல்பா நல்ல மனிதர்களா வராங்கன்றத பார்க்கணும். அப்ப இந்த சிறுபிள்ளைத்தனமான ஒரு பிரச்சாரம் வந்து மோடி அவர்களுக்கு எங்கேயோ மனசுல போய் ஏறி, அதனாலதான் அவர் தானிக்கு தீனி. அந்த மதவாதிகள் எப்படி பேசுகிறார்களோ அதே மாதிரி இவரும் ஒரு மதவாதியா மாறுகிறார். மதவாதிகள் என்ன வேணா பேசலாங்க. மதவாதத்துக்கோ தீவிரவாதத்துக்கோ மொழி இனம் இல்லை என்பது என் புரிதல். அவர்கள் மனிதர்களே இல்லை என்பது என் புரிதல். ஆனா பிரதமர் என்பவர் ஒரு மனிதர். அந்த மனிதரை நாம் நேசித்தோ இல்ல அவர் மீது ஒரு அக்கறை கொண்டோ வாக்களித்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்ப நீங்க ஒரு உயரிய பதவியில இருந்துட்டு நீங்க அங்க கண்ணியம் குறைவாக இறந்து செல்லக்கூடாது. அப்ப அந்த கண்ணிய குறைவாக போகும்போது என்ன பண்றதுன்னா, இந்த மிரட்டுறது, அழுவுறது, மக்களை பிளவுபடுத்துறது, அப்புறம் நடிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும், யாரா இருந்தாலும் சரி. இதற்கு பிரதமர் நான் விதிவிலக்கு அல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ ஜனங்களை ஜனங்களா பார்க்கணும், மக்களை மக்களா பார்க்கணும். அவங்க என்ன சாப்பிடுறாங்க, அவங்க என்ன உடை போடுறாங்க, அவங்க என்ன சாமியை கும்பிடுறாங்கன்றது நமக்கு தேவையில்லாத வேலை. அது அவர்களோட தனிப்பட்ட விஷயம். அது அவங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய விஷயம். நாட்டுக்கு அது தேவையற்ற ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
பொதுவாகவே வெறுப்பு பேச்சுக்கு எதிராக மாநில அரசுகளே வந்து புகார் வரவில்லை என்றாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்துல நாகரத்னா நீதிபதி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அப்படியான புகார்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உச்ச நீதிமன்றமே தாமாக ஒரு வழக்கை எடுத்து அதை நடத்தும் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. இப்ப பிரதமர் மோடி தொடர்ச்சியாக இதை பேசி வருகிறார். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது, ஆனால் அவர்கள் கருத்து கூற மறுக்கிறார்கள் அப்படின் போது உச்சநீதிமன்றமே பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கிறாங்களே சார், இந்த கோரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மக்கள் ஆகட்டும் இல்ல அரசியல் கட்சிகள் ஆகட்டும் கோரிக்கை என்பது வைப்பது என்றது உச்ச நீதிமன்றம் இதை விசாரிக்கணும்ன்றாங்க. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, ஜூன் நாலு தான் வந்து தேதி தீர்ப்பு. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத பிரச்சனைகளாகட்டும் இல்ல மக்கள் ஆதரவான விஷயங்களாகட்டும், அதாவது பாரதிய ஜனதா கட்சியை மக்களை ஏத்துக்கிட்டாலும் சரி, இல்ல பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்ப முடிவு பண்ணாலும் சரி, தீர்ப்பு என்பது ஜூன் நாலு தான். இந்த உச்ச நீதிமன்றம் வழக்கு பதியப்பட்டு பிரதமர் அவர்களை கூப்பிட்டு விசாரிச்சு கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு வியூகங்கள்லாம் நான் இங்க பார்க்கவில்லை. அதாவது ஐயா நீதியரசர் சந்திரசூட் இருக்கிற ஒரே காரணத்தினால்தான் எலக்டோரல் பாண்ட் என்ற ஒரு உண்மையான ஒரு விஷயமே இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு வெளியே வந்தது. அதற்கே வந்து ஐந்து வருடம் ஆறு வருடம் போராட்டம், நிறைய நேரம் வழக்கு நிலுவை, அமைச்சர்களுக்கு வந்து அதற்கு ஒரு கருத்து சொல்லி நீதித்துறை மீது விமர்சனம் வர்ற அளவுக்குலாம் பேசியிருக்கிறாங்க கடந்த காலத்துல. அப்ப நீதித்துறை என்பது அதனுடைய மாண்பே வந்து கொஞ்சம் கொச்சைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு வந்து ஒரு சில நெருடல்கள், ஒரு சில நெருக்கடிகளை நீதித்துறைக்கே கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வெறுப்பு பேச்சு என்பது பிரதமர் மீதே டைரக்டா வருது இந்த கம்ப்ளைண்ட். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு வேற சில கேஸ் இருக்குது, லோடு நிறைய இருக்கு. ஒரு பிரதமர் என்பது உடனே கூப்பிட்டு அவங்க விசாரிப்பாங்கன்னு நான் புரிந்து கொள்ளவில்லை முதல் பார்வை. இன்னொன்னு, கூப்பிட்டு விசாரித்தாலும் இவர் திருந்த போறாரான்னா இவர் திருந்த போறாரு.
அப்போ இதுக்கு வந்து மக்கள் ஆகிய அவங்க வந்து பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்கணும், பிரதமர் மீது இது வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்ற அந்த கோரிக்கை வைத்து யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு இது பிடிக்கல, இது எங்களுக்கு தர்ம சங்கடமா இருக்கு, இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஜெயின மதத்துல இருக்கவங்களும் இந்துக்களும் வந்து நாங்க அண்ணன் தம்பியா இருக்கிறோம், இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் அதை தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்குது, நாங்க எல்லாம் அண்ணன் தம்பி, ஒரே தாய் பசங்க, நாங்க எல்லாமே இந்தியர்கள் அப்படின்னு யாரெல்லாம் அந்த உணர்வு இருக்கிறாங்களோ அவங்க வந்து இதை பிரச்சாரம் பண்ணணும் மக்கள் கிட்ட. பாருங்க, ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு வேண்டி நான் தண்ணி கொடுத்தேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தேன், படிப்பு கொடுத்தேன், நல்ல சாப்பாடு, தரமான சாப்பாடு வந்தது, மருத்துவம் எல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்றத சொல்லி ஒரு ஓட்டு கேட்டா அது வந்து நியாயங்க. இந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே பிரிச்சு பிரிவினைவாதம் பண்ணி ஓட்டு கேட்கறாங்கன்றது மக்கள் தான் இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்து வைக்கணும். மக்கள் பிரச்சாரம் எடுத்து வைத்தாங்கன்னா அவங்க எதிர்பார்க்கிற அந்த தீர்வு தீர்ப்பு வரலாம் ஜனநாயக மொழியில மக்கள் மன்றத்துல. அது திருப்பி கோர்ட்டுக்கு போய் அது காலதாமதமாகி அதற்கு ஒரு அப்பீல் போய் கோர்ட் நேரத்தை வீணடித்து அதற்கு ஒரு தலையங்கம், ஒரு செய்திகள், நமக்கு வேற மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஒருத்தர் நாக்கு சரியில்லை அப்படின்னா அது வந்து என்ன வேணா பேசும். இதே வந்து கடந்த காலத்துல வந்துட்டு வருண் காந்தி அவர்கள் ஒரு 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 இந்த மாதிரி ஒரு வெறுப்பு பேச்சு பேசியிருந்தார். இந்துக்களை பாதிக்கிறவர்கள் யாரோட கையா இருந்தாலும் அந்த கையை நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து அந்த வருண் காந்தி அவர்கள் வந்து அரசியல்ல வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாவோ இல்ல ஒரு பெரிய முக்கிய தலைவராவோ இல்லை. அதனால இப்ப அது கேஸை போட்டு அந்த கேஸை நடந்து கிடந்து போய் தீர்ப்பு அப்படின்றதை தாண்டி மக்கள் மன்றத்துல செல்லா காசுகள், அதாவது இந்த மாதிரி இந்த வெறுப்பு அரசியல். இப்போ ஒரு ஒரு சிறுபான்மையினர் இருக்காங்க, அந்த இடத்துல போயிட்டு நீங்க எல்லாம் வந்து சிறுபான்மையினர், நீங்க வந்து இந்த மாதிரிதான் வாக்கு போடணும்னு பண்றதுமே வந்து எனக்கு பொறுத்தவரையிலும் தவறுதான். ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளர் நல்லவரா கெட்டவரா, அந்த அரசியல் கட்சி பொதுவான கருத்துக்களை முன்மொழியிறதா அப்படின்ற மாதிரி பார்க்கணும் தான் நான் நினைப்பேன். என்னை பொறுத்தவரை இது என்னோட தாழ்மையான ஒரு கருத்து. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷமத்தனமான பிரச்சாரங்களை மக்கள் தான் முறியடிக்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.